Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது அண்ட் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான அட்டிகை தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், ரவுண்ட் பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. நம்ம இது வந்து சிக் சோக்கராகவும் கழுத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு சிக் சோக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி அட்டிகை மாடல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நெக்லஸ் பேட்டர்னுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், சூப்பரான பேட்டர்ன். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் அட்டிகை கலெக்ஷன் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 480 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான மாடலில் அட்டிகை பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு வந்து ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை செயின் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. இதில் உங்களுக்கு பேக் அட்டாச். ஸோ உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும் தாங்க. 941865689 இதுக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான. ஸோ ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. ஸோ நெக்ஸ்ட் வந்து சேம் மாடலில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ். நிறைய பேர் கேட்ட இந்த மாடல் ஃபுல் ஒயிட்டில் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இதுலேயுமே உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் இருக்கும். அண்ட் இதில் பேக் செயின் அட்டாச் இருக்கும். நல்லா அழகான ஃபினிஷிங், சூப்பராக இருக்குங்க மாடல். சிம்பிளாக வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த அட்டிகையோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு பட்டை செயின் மாடலாக உங்களுக்கு வந்து பெண்டன்ட் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். எதுவுமே ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. இதில் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டோன்ஸோட டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் மற்றபடி சேம் டிசைன், சேம் ப்ரைஸ் தான் இது. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். பட்டை செயின் மாடலில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அட்டிகையோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும்தான். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ், அதுவும் பியூர் ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை இப்போ மாடல் பாருங்கள். இது சூப்பரான மாடலுங்க. டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக கொடுத்துருக்கோம். இதில் க்யூட்டாக ஒரு பெண்டன்ட் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ், அதில் உங்களுக்கு அந்த முகப்பு ரெண்டு சைடுமே முகப்பு வச்ச மாதிரி. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா தின்னாக இருக்க மாதிரியான செயின் மாடல், நல்லா ரொம்ப ட்ரெடிஷ்னல் மாடல் எதுவுமே. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. கொஞ்சம் யூனிக்காக வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ இதுக்கு ஈக்குவலாக காமனாக வந்து நம்ம டாலர் செயின்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். சூப்பரான பேட்டர்ன், சேம் பேட்டர்னில் உங்களுக்கு டாலர் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. 580 மட்டும் தான். அழகாக சைடில் ரெண்டு முகப்பு வச்ச மாதிரியும் ப்ளெயின் ஆகுது. ஸோ நம்ம இது நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அட்டிகையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் அட்டிகை பாருங்க. ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸு. அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் காம்பினேஷன்ஸ் பாருங்கள். இந்த பால் பேட்டர்னில் சிங்கிள் பால் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். ஸோ அதே மாதிரி பெண்டன்ட்லேயும் ரூபி அண்ட் ஒயிட் கலர் combinations இருக்கும். மோஸ்ட்லி வந்து பெண்டன்ட்டோட டிசைன்ஸ் வந்து சேமாக வராது. சிங்கிள் சிங்கிள் பீஸ்க்குமே வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து சேம் டிசைன் வேணும்னு எதிர்பார்க்காதீங்க. ரேண்டமாக தான் இந்த பெண்டன்ட் டிசைன். பட் நீங்கள் கலர் காம்பினேஷன்ஸ் கேட்கலாம். கண்டிப்பாக தாராளமாக கலர் காம்பினேஷன்ஸ் கேட்கலாம். Ruby and white colour combination, multi colour காம்பினேஷன்ஸில் கேட்கலாம். நம்ம அதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த பால் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும் ஃபர்ஸ்ட் மாடல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் பேட்டர்னில் உங்களுக்கு ரூபி வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இது மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே வந்து சரடு பேட்டர்னில் அண்ட் பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் பால் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இப்போ பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கும். இதில் நல்ல சரடு பேட்டர்னில் செயின் மாடல் சூப்பராக இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றும் ஒன்று வந்து யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகான பேட்டர்னுக்காக சிம்பிளாக வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க அட்டிகை கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த அட்டிகை எது எடுத்தாலுமே 550 மட்டும்தான். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸ். பட் இதில் என்ன யூனிக் அப்படின்னா 3 பால்ஸ் பேட்டர்ன் இருக்குங்க. ஒரு பாலில் வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மற்ற ரெண்டு பால் வந்து பிளெயினாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். பட் அட்டிகை டிசைன்ஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ இதில் யூனிக்காக வந்து உங்களுக்கு 3 பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ், பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சிம்பிளாக ஒரு அட்டிகை வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல அழகான பேட்டர்ன், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டிகையில் உங்களுக்கு இங்கே ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்குங்க. இது வந்து multi colour combinations and ruby white colour காம்பினேஷன்ஸ்லையுமே available இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அது ஸ்டாக் இல்லை, நாளைக்கு உங்களுக்கு ஸ்டாக் வந்துடும், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 பால்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன் 580. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். 580 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாமே வந்து ப்ரைஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு வரீங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அந்த காம்போவில் இன்கேஸ் காம்போ எடுக்கிறீங்க அப்படின்னா காம்போவோட ப்ரைஸோட எடுத்துகிட்டு அதில் கூட உங்களுக்கு செப்பரேட்டாக எது வேணுமோ நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே நாங்கள் அந்த காம்போவில் சர்ச் பண்ணி பார்த்துப்போம். அதுவுமே ஈஸியாக தான் இருக்கும். அட்லீஸ்ட் எங்களுக்கு ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு சீக்கிரமாக ரிப்ளேஸும் வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை மாடல் பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. இது வந்து பெண்டன்ட்மே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செயின் மாடல் டிசைனுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நியூ மாடல், நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்டன்ட்டோட டிசைன் பாருங்கள். மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். கொஞ்சம் பிக் சைஸ் பெண்டன்ட்டுமே இது. கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் பார்த்திங்கன்னா சரடு பேட்டர்னில் செயின் இருக்கும். அதில் உங்களுக்கு ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பால்ஸ், 3 பால்ஸ் இருக்க மாதிரியான முகப்பு. அண்ட் இங்கே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பால் இருக்க மாதிரியான முகப்பு வச்சுருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சிம்பிளாக வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நெக்லஸ் பேட்டர்னில் நீங்கள் இந்த நெக்லஸ் இந்த அடிகை மட்டுமே தனியாக வேர் பண்ணிங்கன்னா கூட ரொம்ப அழகாக இருக்கும். இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். ஸோ வேணுன்றவங்க இப்படி தனியாக கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். பட் ப்ரைஸோட நம்மக்கிட்ட என்கொயரி பண்ணிக்கோங்க. 680 மட்டும்தான் இந்த அட்டிகையோட ப்ரைஸ். 680. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் மேலே ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், சூப்பரான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், சிம்பிளாக வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆயிருக்கு. நல்ல அழகான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அந்த ஸ்டோனோட கிளிட்டர் ஷைனிங் எல்லாமே அப்படியே உங்களுக்கு டைமண்ட் லுக்கில் கிடைக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸு 550 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 550. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.